துபாயிலிருந்து 6 கிலோ தங்கம் கடத்தி வந்த 5 பயணிகளை சென்னை விமான நிலையத்தில் அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்துள்ளார்கள். இந்திய சுங்கத்துறை அதிகாரிகள் வெள்ளிக்கிழமை சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் சோதனை நடத்திய போது 4 கோடி மதிப்புள்ள 6 கிலோ 168 கிராம் தங்கத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் 5 பயணிகளையும் அதிரடியாக கைது செய்துள்ளார்கள். அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்ததாகவும் தகவலின் அடிப்படையில் இவர்களிடம் விசாரணை நடத்திய போது பயணிகள் முன்னுக்கும் பின்னும் முரணாக பேசியதால் உடைமைகள் பரிசோதித்த போது இவர்கள் கையுங்களவுமாக சிக்கியுள்ளார்கள். இதேபோன்று 1 கிலோ 430 கிராம் தங்கத்தை கடத்தியதாக துபாயிலிருந்து வந்த 2 பயணிகளை டெல்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் அதிகாரிகள் கைது செய்துள்ளார்கள். இதேபோன்று கடந்த சில தினங்களுக்கு முன்பு துபாயிலிருந்து கொழும்பு வழியாக திருச்சி வந்த விமானத்தில் பயணம் செய்த பயணிகளை விமான நிலைய வான் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் பரிசோதனை செய்துள்ளார்கள். அப்போது பயணி ஒருவர் தான் கொண்டு வந்த 3 லக்கேஜ் டிராலியின் உட்பகுதியில் தங்கத்தை ஒயர் வடிவில் மறைத்து கடத்தி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து சுங்கத்துறை அதிகாரிகள் அந்த பையிலிருந்து 43,16,000 மதிப்புள்ள 600 கிராம் தங்கத்தை பறிமுதல் செய்து அந்த நபரை கைது செய்துள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.